யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் அதிகப்படியாக கமெண்ட் செஞ்சது பார்த்திங்கன்னா கேரட். நம்ம இதுக்கு முன்ன வீடியோவில் கேரட் சாகுபடியாக பீட்ரூட் சாகுபடியாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கமெண்ட் செய்யுங்க. நீங்கள் கமெண்ட் செய்கிற, அதாவது அதிகப்படியாக கமெண்ட் செய்கிற அந்த கிராப்பை செலக்ட் செஞ்சு நம்ம ஒரு ஏக்கரில் சாகுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் அதிகப்படியாக கமெண்ட் வந்தது கேரட் சாகுபடி தான். நாம் ஒரு ஏக்கரில் இப்போ நம்ம கேரட் சாகுபடி செய்ய போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் செலக்ட் செஞ்சதால். அடுத்ததாக நான் இப்போது நம்ம விவசாயிகளுக்கு ஒன்று தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 100 கால் வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது ஒரு 100 கால் வரும். இப்போ என்ன சாகுபடி செய்யலாம், இப்போ என்ன நம்ம விளைச்சல் பண்ணால் நமக்கு விலை கிடைக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நம்ம விவசாயிகள் வந்து கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, இது மாதிரி நீங்கள் யாரையுமே கேட்காதீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, என்ன விளைச்சல் நம்ம இப்போ பண்ணால் ரேட் கிடைக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் கேட்குற ஆள் என்ன கடவுளா? சொன்ன உடனே அதை விற்கிறதுக்கு இல்லை விலையை நிர்ணயம் செஞ்சாரா? அவர் சொன்னதை நீங்கள் போட்டிங்கன்னா விலை கிடைக்கிறதுக்கு? அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கிராப்பை செலக்ட் செஞ்சு நீங்கள் சாகுபடி செய்யும்போது ஒருவேளை அது விலை கிடைக்கலனா கூட அதை தாங்கக்கூடிய சக்தி உங்கள் மனசுக்கு இருக்குது. இதுவே அடுத்தவங்களை நீங்கள் கேட்டு அவர் சொன்ன சாகுபடியை விளைச்சலை நீங்கள் செஞ்சு, இப்போ நம்ம ஒரு கேரட் சாகுபடி செய்கிறோன்னா நமக்கு 1 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னா, அது அவர் சொல்லி நீங்கள் கேரட் சாகுபடி செஞ்சு உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் நஷ்டமாச்சுன்னா அது வந்து உங்கள் மனசாட்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களையே கேட்கும். அதாவது அவர் சொல்லி நாம் வந்து சாகுபடி செஞ்சதால தான் இந்த இழப்பு, நாம் நினச்ச கிராப்பை நம்ம சாகுபடி செஞ்சுருந்தா நமக்கு இவ்வளோ பெரிய இழப்பு வந்திருக்காதே அப்படின்னு சொல்லி உங்கள் உள் மனசே உறுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம விவசாயிகள் வந்து நீங்களாக ஒரு கிராப்பை செலக்ட் செஞ்சு நீங்கள் சாகுபடி செய்யுங்க, அதில் வந்து வெற்றி அடையுங்க. வெற்றி அடையலைனா கூட பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சால் கூட அதை ஏற்றுக்கக்கூடிய சக்தி, அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கேட்டு அவர் சொன்னதை நீங்கள் சாகுபடி செஞ்சு விலை கிடைக்கலன்னா அது வந்து பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு நீங்கள் உள்ளாகிடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விவசாயிகள் நீங்களாக ஒன்று செலக்ட் செஞ்சு நீங்கள் சாகுபடி செய்யுங்க. இப்போ அதனால் நான் வந்து எதையுமே யார்கிட்டையும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து கேரட் சாகுபடி செய்கிறோன்னா, இப்போ அந்த கேரட் சாகுபடியில் ஏதாவது நோய் தாக்குதலோ இல்லை ஒரு சில பிரச்சனைகளால் இது மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா நீங்கள் வந்து அவரை கேட்கலாம், அதாவது என்னையே கூட கேட்கலாம். அப்படி கேட்கும்போது அதோட அனுபவங்கள் நமக்கு இருக்கும். நம்ம ஆல்ரெடி சாகுபடி செஞ்சுருப்போம். அந்த பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற அனுபவம் அதை வந்து நாம் உங்ககிட்ட சொல்லலாம். பட் என்ன நாம் வந்து சாகுபடி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யார்கிட்டையும் கேட்காதீங்க. இங்கே யாரும் கடவுள் கிடையாது, விலையை நிர்ணயம் பண்ணவங்க கிடையாது. அதனால் விவசாயிங்க நீங்களாக ஒரு கிராப்பை செலக்ட் செஞ்சு நீங்கள் வந்து சாகுபடி செய்யுங்க. அப்போது வெற்றியோ தோல்வியோ உங்கள் மனநிலை வந்து அதை ஏற்றுக்கும். இல்லைன்னா அவர் சொல்லி நம்ம விளைச்சல் செஞ்சதால தான் இந்த பிரச்சனை, நாம் நினச்சதை நம்ம செஞ்சுருந்தா நம்ம இந்த பிரச்சனை நம்ம சிக்கியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசாட்சியை உங்களை உறுத்தும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக செலக்ட் செஞ்சு ஒரு கிராப்பை சாகுபடி செய்யுங்க. இப்போ நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கான முக்கிய காரணமே, நான் ஒரு 2 கிராப்பை செலக்ட் செஞ்சுருக்கேன். அதாவது பீட்ரூட் இல்லைன்னா கேரட், இது 2 கிராப்பில் ஏதாவது ஒரு கிராப்பை நான் வந்து சாகுபடி செய்ய போகிறேன். இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் உங்ககிட்ட கேட்டால் பரவாயில்ல, நீங்கள் செலக்ட் செஞ்ச கிராப்பை செய்யும்போது வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த எப்படி இருந்தாலும் இந்த 2 கிராப்பில் ஒரு கிராப்பை நான் வந்து செலக்ட் செய்யத்தான் போகிறேன். அதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் செஞ்சால் அது வந்து இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் இப்போது நம்ம ஒரு ஏக்கரில் நம்ம வந்து கேரட் சாகுபடி செய்ய போகிறோம். இந்த கேரட் சாகுபடி பற்றின ஒவ்வொரு தகவலையும் நாம் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை நாம் வந்து இனி நம்ம சேனலில் நம்ம வீடியோஸை பதிவு செஞ்சிட்ருப்போம். நாம் ஆரம்ப கட்டத்தில் இருந்து இது மாதிரி நாம் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை நாம் வந்து சாகுபடி செய்வோம். நாம் சும்மா வீடியோ போடுறது கிடையாது. இங்கே விளைச்சல் எடுக்கிறோம், அதை உங்கள் கண் முன்னாடி நம்ம வந்து காட்சிப்படுத்துகிறோம். அதாவது சினிமாவில் நடிச்சுட்டு போகிற மாதிரி நாம் வந்து வீடியோ எடுக்கிறது இல்லை. நாம் இங்கே உண்மையாக விளைச்சல் எடுத்து அதை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம விவசாயிகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நிறைய விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது கேரட் சாகுபடி எப்படி செய்யணும், கீரை சாகுபடி எப்படி செய்யணும், இதில் வந்து இருக்கிற நோய் தாக்குதல் பற்றின தகவல்களையும் நம்ம பதிவு செஞ்சுருப்போம்.